இனிய கா மாலை வணக்கம். ஸோ இந்த நல்லதோர் நேரத்திலே நல்ல நிகழ்ச்சிகளை நாளும் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும் வெற்றிவேல் குடும்பத்தினருக்கு முதற்கண் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச yoga தினம். நம்மள எத்தனை பேர் டெய்லி yoga செய்கிறோம்? டெய்லி செய்கிறவங்க ஓகே. சரி, வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் செய்கிறவங்க? வாரத்துக்கு ஒரு நாள் நான் செய்வேன் சார், சண்டே லீவுனா கொஞ்சம் அப்படியே செஞ்சு பார்ப்பேன் அப்படின்றவங்க ஒரு மூணு, வெரி குட். மாசத்துக்கு ஒரு நாள் செய்கிறவங்க? மாசத்துக்கு ஒரு நாள், வெரி குட். ஓகே. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ ஏன்னா நம்ம கையிலேயே ஒரு அடிமையை வச்சுருக்கோம்ல, எதை கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ஒருத்தவரை வச்சுருக்கோம். என்னது, எதை கேட்டாலும் கொடுப்பார் அவர், எல்லா தகவலையும் கொடுப்பாரு. ஆ ஸோ நமக்கு ஓகே. ஸோ எல்லா தகவலும் நமக்கு கொடுக்கறதுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு இருக்குது. ஆனால் அதை நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணுறோமா அப்படின்றது தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அது மாதிரி தான் இன்றைக்கி யோகாவும் ஆயிடுச்சு. yoga பற்றின தகவல்கள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே yoga செஞ்சால் உடம்புக்கு நல்லதுன்றது தெரியும், மூச்சு பயிற்சி செஞ்சால் ஆரோக்கியமாக இருக்கலாம்னு தெரியும், நோய் எதிர்ப்பு ஆற்றல் நல்லா அதிகரிக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம அதை ஒரு டைம் எடுத்து ஒரு இருபது நிமிஷம், ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இருக்குது? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நாங்கள் பிஸியாக தான் இருப்போம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் எடுத்து எங்களால் ஒரு சின்ன பயிற்சியை செஞ்சு ஆரோக்கியமாக வச்சுக்க முடியுமான்னா முடியாது. ஏன்னா அப்போ தான் பிஸி ஆயிடுவோம், வேறு வேலை அந்த மாதிரி. இன்றைக்கி நடந்த ஒரு குளோபல் கான்ஃபரன்ஸ், இன்னைக்கு காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் வேர்ல்டு லெவலில் நடந்த ஒரு கான்ஃபரன்ஸ், அதாவது சர்வதேச yoga தினத்துக்காக. தொடர்ந்து எந்த நாட்டிலலாம் yoga வந்து ரொம்ப முக்கியமாக வாரத்தில் ஒரு நாள் செஞ்சவங்க, இது மாதிரி டெய்லி yoga செஞ்சவங்களோட கேஸ் ரெக்கார்ட்லாம் பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மருத்துவ செலவு மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருக்கிறதும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வேர்ல்டு லெவலில் ஒவ்வொரு கண்ட்ரி யாரெல்லாம் இதை ரொம்ப எடுத்து செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து மெடிக்கல் டேர்ம்ஸில் மெடிக்கல்லாம் நிறைய குறைஞ்சிருக்குன்ற ரிப்போர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ நான் வரக்கூடிய இருபத்தி ஒன்றாந்தேதி பதினோராவது என்ன தினம், சர்வதேச yoga தினம் வருகின்ற சனிக்கிழமை நடக்க இருக்கு. ஸோ அந்த கான்ஃபரன்ஸுக்கு இன்னைக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு பல்வேறு விதமான ஹெல்த் இஷ்யூஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் yoga வளர்ந்த இடம் எங்கே? யோகாவின் பிறப்பிடம் இந்தியா. அப்போ இதில் என்ன காரணம் அப்படின்னு நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்மளால் அதை வந்து டே டு டே நம்மளால் ஃபாலோ பண்ண முடியல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல்ஸ்க்கு வந்து செலவு செய்யக்கூடிய எக்ஸ்பென்சஸ். இப்போ நம்ம சாதாரணமாக தலைவலி ஜுரம் அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டல் போவோம். ஆனால் ஃபாரினில் அந்த மாதிரி சான்சஸ்லாம் கிடையாது. உடனேலாம் போக முடியாது. ஒரு ஜுரம் தலைவலினா கூட மாத்திரை வாங்குறதுக்கு கூட அவங்க அவ்வளோ டேர்ம்ஸ் இருக்குது, கண்டிஷன்ஸ் இருக்குது, மருத்துவர்கள் ஐயாலாம் இருக்காங்க தெரியும். ஸோ அப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ், ஹெல்த்தோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சதுனால ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு பார்க்குறாங்க. அப்போ yoga ஒன்று தான் அவங்களோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ண முடியுன்றதை தெரிஞ்சதுனால டே டு டே என்ன தான் லைஃப் ஸ்டைலில் பிஸியாக இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேசிக்கான yoga ப்ராக்டிஸ் செஞ்சே ஆயிடுவாங்க. ஸோ அதனால் அவங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளையும் செய்வோம், ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சின்ன சோம்பேறித்தனம் அப்படின்றது தான் நமக்குள்ளே இருக்கும். இப்போ ஒரு மூன்றே மூன்று விஷயம் மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, yoga எதுக்காக செய்கிறோம் அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். yoga எதுக்காக செய்கிறோம்? உடம்பு, மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம். மனம் எங்கே இருக்குது, உடல் எங்கே இருக்குது? சரி, உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்காக தான் yoga செய்கிறோம் அப்படின்னு. இதை கொஞ்சம் அப்படியே திருப்பி பார்த்தோம்னா, நமக்கு நோய் வராமல் இருக்கிறதுக்காக yoga செய்யணுமா, வந்ததுக்கு அப்புறம் yoga செய்யலாமா? ரெண்டு கேள்வி இருக்கு. இப்போ சில பேர், நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, யோகாலாம் யாராவது டிசீஸ் வரணும்யா, அவர் சுகர்னா அப்புறம் யோகாவுக்கு போய்க்கலாம், பிபினா யோகாவுக்கு போய்க்கலாம். ஒரு சிலர் அப்படிதான் நினச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது டிசீஸ் வந்ததுக்கு அப்புறம் yoga போகிறது அப்படின்ற ஒரு செட்டப் இருக்கு. சிலர் வந்து இந்த யோகாவில் வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கு, நிறையா தெரியும் உங்களுக்கு. நோய்கள் வராமல் பாதுகாக்கிறதுக்கு என்ன வழி, நோய்கள் வந்த பின் பார்க்கறதுக்கு என்ன வழி, அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன வழி, அது ரெண்டுமே வந்து யோகால தீர்வு இருக்கு. வந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கும் நோய்கள் வராமல் இருப்பதற்கும் யோகால இருக்கு. இப்போ ஆசனங்கள் செய்யறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசீஸ் வந்துருச்சு, ஒரு அலைன்மெண்ட் சேஞ்சஸ் வந்திருக்கு, அதுக்கப்புறம் நம்ம குறைக்கணும் அப்படின்றப்ப ஆசனங்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணும். நோயே வராமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்? எனக்கு டிசீஸே வரக்கூடாது, டிசீஸே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மூச்சு பயிற்சி செஞ்சே ஆகணும். சரிங்களா? நோயே வரக்கூடாது, நான் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம், உங்களோட ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகாவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான சுவாச பயிற்சி முறைகள், pranayama முறைகள் எல்லாம் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நோய்கள் வராமல் இருக்கும். நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனாலஜின்னு ஒரு சொல்லுவாங்க மெடிக்கல் டேர்மில். ஸோ நம்மளோட இம்யூனிட்டி பவர் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி மட்டும்தான் நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ உடம்புக்கு தேவையான, இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஆக்சிஜன். ஸோ நம்ம மூளைக்கு தேவையான ஆக்சிஜன், ரத்தத்துக்கு தேவையான ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்சிஜன் இருந்தால் மட்டும்தான், நம்மளோட ரத்தம் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கான்ஸ் அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த ரத்தத்தில் கழிவுகள் அதிகமாக அதிகமாக பிரெயின் நியூரோ சிஸ்டம், அடிபடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு இன்டர்னல் ஆர்கானும் அதோட ஃபங்க்ஷனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரும். அது நாளடைவில் நமக்கு நிறைய டிசீஸை கொடுக்கும். அப்போ டே டு டே இதை எப்படி நம்மளால் இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ராப்பராக ஒரு பதினஞ்சு நிமிடம் எளிமையான மூச்சு பயிற்சிகள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம லங்ஸுக்கு தேவையான ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்சிஜனை இன்டேக் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கு வழியாக சுவாசம் போயிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. அது மட்டும் நம்மளுடைய உடம்புக்கு போதுமான்னு பார்த்தீங்கன்னா அந்த இயல்பாக நடக்கக்கூடிய சுவாசத்தை உள்வாங்கிறதுக்கு கூட நம்மளோட லங்ஸ் கெப்பாசிட்டி குறைச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட லைஃப் ஸ்டைல் காரணம். இன்னைக்கு எத்தனை தடவை கையை தூக்கியிருப்பீங்க? காலையிலேருந்து காலையிலேருந்து கையை எத்தனை தடவை தூக்கியிருப்போம்? ம் ரொம்ப சிம்பிளான ப்ராக்டிஸ். காலையிலேருந்து ஒரு ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு தூக்கியிருப்போம், இல்லை ஏதாச்சும் செல்ஃபில் இருந்ததை எடுக்கிறதுக்கு தூக்கியிருப்போம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்மளோட கை இன்னைக்கு தூக்கிறதுக்கு வேலை இல்லை. எப்போல்லாம் நீங்கள் கையை நல்லா தூக்குறீங்களோ ஹார்ட்டுக்கு போகக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். இன்னைக்கு அதிகமாக வரக்கூடிய ஹார்ட் இஷ்யூஸுக்கும் அதுதான் காரணம். ஐடியலாக உட்காந்துருக்கிறது, ஃபிசிக்கல் ஒர்க் எதுவுமே இல்லை, உடம்பு அப்படியே பூ மாதிரி பார்த்துக்கிறது சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் அசைச்சிட்டாலும் வலிச்சிரும். அப்படியே பூ மாதிரி உடம்பை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வரும். அப்போ இதெல்லாம் குறைக்கிறதுக்கு என்ன வரும்னா ஜஸ்ட் சிம்பிளாக காலையில் பெட்டை விட்டு ஏந்திரிக்கிறப்பையிலேருந்து ஒரு சின்ன மூச்சு பயிற்சி.
சாப்பிட்டு நான் முடிச்சுக்கிறேன்.
உட்காந்த இடத்துல பெட்டை விட்டு ஏந்திரிக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஏழு மணி நேரம் படுத்திருக்கோம். ஸோ நம்மளோட ப்ரீத்திங் பேட்டர்ன் மாறி இருக்கும். ஏந்திரிச்சு ஆரம்பிக்கிறதுலேருந்து yoga ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் நீங்கள் ஏந்திரிச்சு உட்காடுறீங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்பைனை நேராக வச்சுக்கிறீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுடைய ப்ரீத்தை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் இப்போவே பண்ணி பார்க்கலாம். நேராக நிமிர்ந்து உட்காருங்களேன். நிமிருங்கன்றப்போ ஒரு உங்களுடைய முதுகு என்ன ஆகுது, இப்படி கூணாக இருந்தது நிமிருது. ஸோ லங்ஸை கொஞ்சம் சந்தோஷப்படுவான். இந்த ரிப்போன்ஸ்லாம் கொஞ்சம் அப்பா என்னமோ நிமித்திட்டான்டா நம்மளை அப்படின்னு சந்தோஷப்படும். ஸோ அந்த நேராக உட்கார்றப்பே நமக்கு தேவையான ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்சிஜன் இன்டேக் போக ஆரம்பிச்சிடும். அப்போ காலையில் ஏந்திரிச்ச உடனே நம்மளுடைய ரிப்போனில் இருக்கக்கூடிய டைட்னஸை எந்த அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறோமோ அப்போ தான் அந்த டே டு டே ப்ராக்டிஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ப்ரீத்திங் பேட்டர்ன் சரியாகும். அப்போ காலையில் பெட்டை விட்டு ஏந்திரிச்ச உடனே ஜஸ்ட்டு உட்காந்துக்கிட்டு முதுகை நேராக வச்சு ஒரு ரெண்டு நிமிடம் மூச்சை மட்டும் கவனிக்கிறது. உள்ளே போகிற மூச்சு காற்று வெளியில் வர மூச்சு காற்றை கவனிக்கிறது ஒரு விதமான ப்ராக்டிஸ். அதே மாதிரி நைட்டு தூங்குறப்பவும் உங்களுடைய பெட்டில் அப்படியே நேராக உட்காந்துக்கிட்டு மூச்சை மட்டும் கவனிக்கிறீங்க. இது ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ். அப்புறம் காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு வரீங்க. அதுக்கப்புறம் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ப்ராக்டிஸ் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சிம்பிள் ப்ராக்டிஸ் செய்ய போகிறோம். சரிங்களா? இதை உட்காந்துட்டும் செய்யலாம், நின்றுக்கிட்டும் செய்யலாம். ஸோ கொஞ்சம் நேராக நின்றுக்கலாமா? எல்லாரும் லைட்டாக நின்றுக்கோங்க. செல்ஃபோனெல்லாம் கொஞ்சம் கீழே வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு சிம்பிளான ப்ரீத்திங் ப்ராக்டிஸ். ஆனால் டோட்டல் பாடிக்கும் நல்ல ஒரு ரீஃப்ரெஷ்னஸ் கொடுக்கக்கூடியது.
ரெண்டு காலுக்கும் நடுவில் ஒரு அடி கேப் வச்சுக்கோங்க. உங்களுடைய பாதங்கள் நல்லா நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, சைடில் இருக்கக்கூடாது. ரெண்டு கைகளும் பக்கவாட்டத்தில் வச்சுக்கோங்க. நல்லா அப்படி ஷோல்டர் மட்டத்தில் கை இப்படி இருக்கணும். ஸோ இதை வைக்கிறப்பயே உங்களுடைய போன் அலைன்மெண்ட் எல்லாமே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கும், அப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கிறப்ப. ஸோ இப்போ இன்ஹேல் பண்ணிக்கிட்டே மெதுவாக கைகளை மேலே தூக்கணும். மெதுவாக இன்ஹேல் பண்ணிக்கிட்டே உங்களோட கைகளை மேலே தூக்குங்க. லாஸ்ட் வரைக்கும் யாரால இன்ஹேல் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். ஸோ இப்போ ஒரு ஸ்கேன் எடுத்திருப்பீங்க நீங்களே, லங்ஸோட கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு. இப்போ கட்டை விரலை உள்ளே வச்சு மீதி நான்கு விரலை நல்லா க்ளோஸ் பண்ணுங்க. வேகமாக மூச்சை வெளியில் விட்டுக்கிட்டே கையை உள்ளே கொண்டு வாங்க. வேகமாக பிரீத் எக்ஸேல் பண்ணுங்க. கை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே போகணும். இந்த சுண்டு விரல் உங்களுடைய விலா எலும்பு ரிப்போனை டச் பண்ணணும், அந்த அளவுக்கு கொண்டு வரணும். ரெடி? ஒன் சொல்கிறப்ப மூச்சை நல்லா உள்ளே இழுங்க. டூ சொல்கிறப்ப நல்லா வேகமாக மூச்சை வெளியில் விடுங்க. ரெடி? One two. So நல்லா ஸ்பீடு, எந்த அளவுக்கு ஸ்பீடாக பிரீத்தை வெளியில் விட முடியுமோ வெளியில் விடணும். Ready? One two one two one two one two. Relax. அப்படியே உட்காந்துக்கோங்க. இது காலையில் ஏந்திரிச்ச உடனே காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு காஃபி டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டுவெல் டைம்ஸ் பண்ணணும். நைட் அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டுவெல் டைம்ஸ் பண்ணணும். ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு டைம் உங்களோட கைகளை மேலே தூக்கி இறக்குறப்ப என்ன ஆகும்னா உங்கள் ரிப்போன்ஸ் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். ஸோ பேக் பெயின் அப்படின்றது உங்களுக்கு வரவே வராது. மோஸ்ட்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்ஃபோன் அதிகமாக பயன்படுத்துறதுனால கழுத்தில் ஏற்படக்கூடிய டைட்னஸ், எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் குனிஞ்சு பார்க்குறீங்களோ டோட்டல் வெயிட்டும் கழுத்தில் கம்ப்ரஸ் ஆகும். அதோடு கனெக்ட் ஆகக்கூடிய நியூரோ சிஸ்டம் எல்லாம் அஃபெக்ட் ஆகும். அப்போ இந்த சிம்பிளான ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ பிரீத்தை இழுக்கணும், கட்டை விரலை உள்ளே வைக்கணும், நாலு விரலை க்ளோஸ் பண்ணணும், வேகமாக எக்ஸேல் பண்ணணும். ஸோ அந்த வேகமாக எக்ஸேல் பண்ணுறப்ப இந்த ரிப்போன் மூமெண்ட்டே உங்களுக்கு தெரியும். ஸ்பைனோட அலைன்மெண்ட்டை மாற்றும், நியூரோ சிஸ்டத்தை எல்லாம் மாற்றும். ப்ரீத்திங்கும் கனெக்ட் ஆச்சு, ஆசனங்களும் கனெக்ட் ஆயிரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ப்ரீத்திங். ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ரெண்டு கைகளையும் முட்டிக்கு மேலே வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளும் முட்டியை பிடிச்ச மாதிரி. இப்போ ரெண்டு நாசில் வழியாகவும் பிரீத்தை நல்லா இன்ஹேல் பண்ணுங்க, நல்லா எக்ஸேல் பண்ணுங்க. ஸோ எவ்வளோ ஸ்பீடாக இழுக்க முடியுமோ எவ்வளோ ஸ்பீடாக விட முடியுமோ விடுங்க. ஒரு டென் டைம்ஸ் பண்ணுங்க. One two one two one two one two. Relax. So இந்த மூணு முக்கியமான மூச்சு பயிற்சியை மட்டும் டே டு டே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாவே நம்மளுடைய ஆரோக்கியம் யார் கையில் இருக்கும்?
நம்ம கையில் இருக்கும். ஸோ இதுதான் இந்த yoga டேலேருந்து நீங்கள் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூட முக்கியமான விஷயம். ஸோ வெற்றிவேல் மருத்துவமனை சார்பாக உங்களுக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு உண்டான இன்சூரன்ஸ் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சீங்க அப்படின்னா எந்த விதமான ஹெல்த் இஷ்யூஸும் வராது. அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான ப்ராக்டிஸ். இதை நீங்கள் வெளியில் போயெல்லாம் கற்றுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ செலவாகுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப சிம்பிளான ப்ராக்டிஸ், டே டு டே செஞ்சு பாருங்கள். முத்தான மூன்று விஷயங்களை முக்கியமாக மூச்சை மையமாக வச்சு செய்யக்கூடியது. இதை செய்யறதுக்கு ஏதாச்சும் இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கணுமா? ஏதாச்சும் வாங்கி வைக்கணுமா? வேண்டியதில்லை. நம்மளோட மூச்சு காற்று, நம்மளோட கையை தூக்குறீங்க, இறக்குறீங்க, சிம்பிளாக.
நல்ல முறையில் yoga டெமான்ஸ்ட்ரேஷன் நமக்கு செய்து காட்டினாங்க. நன்றி திருமதி மகாலட்சுமி அவர்களே.